الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: قال الله تعالى: يؤذيني ابن آدم يسب الدهر وأنا الدهر بيدي الأمر أقلب الليل والنهار، أو كما قال عليه الصلاة والتسليم. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், அதனுடைய ஆரம்பமோ அதனுடைய முடிவோ மனித அறிவிற்கு எட்டாத ஒரு விஷயம். அதனுடைய பயணம் உலகம் தொடர்ந்ததிலிருந்து, உலகம் உருவாக்கப்பட்டதிலிருந்து ஆரம்பமானது. எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி யாரும் அதை தடுத்து நிறுத்தியதில்லை. தொடரும் பயணம், எந்த ஒரு களைப்பும் இல்லை, எந்த ஒரு கட்டுச்சாதமும் இல்லை. இறுதி வரை அதனுடைய பயணம் எப்ப முடியும் என்பது எந்த ஒரு மனித குலத்திற்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனை பற்றி அரபியிலே கூறுவார்கள், அஸ்மனு மினத்தஹபி, தங்கத்தை விட மிக விலை விலை உயர்ந்தது. இன்னும் சொல்ல போனால், இழந்த தங்கம் பல லட்சங்கள் பல கோடியாக இருந்தாலும் முயற்சிகள் செய்து அந்த தங்கத்தை மீட்டி எடுத்து விடலாம், அந்த தங்கத்தை மீண்டும் அவன் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் இன்னும் சொல்ல போனால் அதனை இப்படி சொல்லலாம், அஸ்மனு மினல் ஹயாத்தி, ஒரு மனிதன் தன் உயிரை இழந்து விட்டான் சொன்னால் எப்படி அதனை பெற முடியாதோ, அதை போல இப்பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை அவன் இழந்து விட்டான் என்று சொன்னால் அடுத்து பெறுவது முடியாத ஒரு காரியம். எக்காலத்திலேயும் அது மீண்டு வராது.
அதனை வீணாக்கியவனை பற்றி அல்லாஹ் தன் திருமறையிலே கூறி காட்டுகிறான். வலவ் தரா இதில் முஜ்ரிமூன நாகிசு ருஊசிஹிம் இன்த ரப்பிஹிம். நாளை மறுமையிலே ஒரு பாவி அவன் அல்லாஹ்விற்கு முன்பாக தலை குனிந்தவனாக இழிவான நிலையிலே அல்லாஹ்விற்கு முன்பாக நிற்பான். அப்ப அல்லாஹ்விடத்திலே கேட்பான், ரப்பனா, என்னுடைய இறைவா, அபசர்னா, நான் பார்த்து விட்டேன், இந்த உலகத்தினுடைய மறு உலகத்தினுடைய விஷயங்களை பார்த்து விட்டேன். இங்கு நீ எதையெல்லாம் நிகழ்த்தி காட்டுவாய், நீ எதையெல்லாம் கூறினாயோ அது அனைத்தையும் நான் பார்த்து விட்டேன். சமிஅனா, இன்னும் நாங்கள் கேட்டு விட்டோம். எங்களுக்கு நீ ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹா, எங்களுக்கு மீண்டும் ஒரு முறை தா, மீண்டும் ஒரே ஒரு முறை தா, நாங்கள் சென்று விட்டு எதை இழந்தோமோ அதை நாங்கள் பெற்றுவிட்டு வருகிறோம் என்பதாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஒரு நொடியை கூட தரமாட்டான். நாளை மறுமையிலே முழு உலகத்தையும் அந்த மனிதன் கொடுப்பதற்கு தயாராக இருப்பான். தன்னிடத்துல முழு உலகத்தையும் சொத்தாக்க வைத்திருந்தால் அந்த முழு உலகத்தையும் கொடுத்து தான் யாரை பிரியமாக வைத்திருந்தான் அத்தகைய மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லாவற்றையும் கொடுப்பான். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு, யா அல்லாஹ் ஒரே ஒரு நொடி தந்து விடு, ஒரே ஒரு நொடி எனக்கு மீண்டும் உலகத்திற்கு செல்லும் பாக்கியம்தான். அல்லாஹ் ஒருபோதும் கொடுக்க மாட்டான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட நேரம் வாழ்க்கையை விட வாழ்க்கை எப்படி மீண்டு சென்று விட்டால், ஒரு மனிதனுக்கு உயிர் பிரிந்து விட்டால் எப்படி உயிர் வராதோ அதுபோல ஒரு மனிதனுடைய ஒரு நொடி கடந்து விட்டால் அது கடந்ததுதான். அது எந்த ஒரு காலத்திலேயும் மீண்டும் நம் இடத்திலே வராது. ஒரு நொடியை நாம் வீணாக்கி விட்டால் அது வீணானதுதான். ஒரு நொடியை நாம் பயன்படுத்திக் கொண்டால் அந்த நன்மை நாளை மறுமையிலே நாம் பார்ப்போம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இத்தகைய காலத்தை பற்றி அல்லாஹ் தன் திருமறையிலே ஏராளமான இடத்திலே கூறியிருக்கிறான். அல்லாஹ் உதாரணமாக நாம் ஒரு சமுதாயம், மனித குலத்தினர் ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்வாங்க. எதன் மீது சத்தியம் செய்வாங்க? யாரின் மீது மிக கண்ணியம் வைத்திருப்போமோ, யாரை நாம் அதிகம் பிரியப்படுவோமோ, யாரை நாம் மகத்துவமிக்கதாக கருதுவோமோ அப்படிப்பட்ட நபர்களின் மீது சத்தியம் செய்வோம். உதாரணமாக ஒரு மனிதர் சொல்வார், என்னுடைய தாய் மீது சத்தியமாக, அம்மா மீது சத்தியமாக, என்னோட மனைவி மீது சத்தியமாக, என்னோட குழந்தை மீது சத்தியமாக. சொல்லக்கூடாது இஸ்லாத்துல, ஆனா சொல்றாரு. ஆனா என்ன செய்யறாரு? எதனால சொல்றாங்க? நான் அவர் மீது அதிகம் பிரியம் வைத்திருக்கிறேன், நான் அவர் மீது சத்தியம் செய்து சொல்றேன், நான் சொல்றது உண்மைதான், நான் சொல்றது உண்மைதான் என்பதாக சொல்வார். குர்ஆன்ல அல்லாஹ் தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள்ல சத்தியம் செய்து கூறுகிறான். அல்லாஹ் தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள்ல சத்தியம் செய்கிறான். அதுல நாம பார்க்கும் பொழுது பதினெட்டு இடங்கள் அல்லாஹ் காலத்தின் மீது மட்டும் சத்தியம் செய்து சொல்கிறான். வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக, வல் ஃபஜ்ர் அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, வல் லைல் இரவின் மீது சத்தியமாக, வத்துஹா நடுப்பகலின் மீது சத்தியமாக, இப்படி பனி பதினெட்டு இடங்கள் அல்லாஹ் காலத்தின் மீது மட்டும் சத்தியம் செய்து கூறியிருக்கிறான். அந்த அல்லாஹ் ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்தாலே அது மகத்துவமானது, அது கண்ணியமானது. அதுவும் அல்லாஹ் பதினெட்டு இடங்களில் ஒரே விஷயத்தின் மீது மீண்டும் மீண்டும் சத்தியம் செய்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அல்லாஹ் அதன் மூலம் மனித குலத்திற்கு எதை தெரிவிக்கிறான்?
அல்லாஹ் மனித குலத்திற்கு இதை தெரிவிக்கிறான். இந்த மனித குலம் எதை வீணாக்குகிறதோ அத்தகைய மகத்துவமானது, அத்தகைய முக்கியத்துவமானது நேரம். அந்த நேரத்துல ஒரு நொடியை நீ வீணாக்கி விட்டாலும் அவன் சொர்க்கவாதியாக இருந்தாலும் கவலைப்படுவான், அவன் நரகவாதியாக இருந்தாலும் கவலைப்படுவான், அவன் பாவி பாவியாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் நாளை மறுமையில் அந்த நொடியை வீணாக்கியதற்கு கவலைப்படுவான். நரகவாதி கவலைப்படுவான் என்பது உண்மைதான். சொர்க்கவாதி, நபி அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில சொர்க்கவாதிக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது, சந்தோஷமான வாழ்க்கை, அவருக்கு நினைச்சதெல்லாம் கிடைக்கும், என்ன ஆசைப்படுறாரோ அது கிடைக்கும். ஆனால் நாளை மறுமையில் அந்த சொர்க்கவாதிக்கும் ஒரு கவலை இருக்கும். என்ன கவலை? உலகத்துல ஒரே ஒரு நொடி அல்லாஹ்வை மறந்த நிலையில் நான் கழித்து விட்டேனே, அந்த ஒரு நொடியை நினைத்து சொர்க்கத்தில் அவ்வளவு சுகபோகங்கள் இருந்தும் அந்த ஒரு நொடியை நினைத்து கவலைப்படுவார். அப்ப சொர்க்கவாதிக்கும் தான் வீணாக்கிய அந்த ஒரு நொடியின் மீது கவலை இருக்கும். அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னும் ஒரு ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுகிறான், நாம சில நேரத்துல காலத்தை திட்டுவோம், என்ன நேரம்டா இது, நேரம் கட்ட நேரத்துல நடக்குது எல்லாம், நேரம் சரியில்லை, இதுவெல்லாம் நம்முடைய புழக்கத்தில் இருக்கக்கூடியது, காலத்திற்கு வந்த சாபக்கேடு என்பதாக சில சமயத்துல சொல்கிறோம். அல்லாஹ் அந்த ஹதீஸ்ல சொல்கிறான், அல்லாஹ் கூறுகிறான், யுஸீனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை நோவினைப்படுத்துகிறான். அல்லாஹ் கூறுகிறான், என்னை ஆதமுடைய மகன் நோவினைப்படுத்துகிறான். எப்படி நோவினைப்படுத்துகிறான்? யசுப்பு தஹர, அவன் காலத்தை திட்டுகிறான். வ அனத்தஹர், நான் தான் காலம். அல்லாஹ் கூறுகிறான், நான் தான் காலம். பியதில் அம்ரு, என்னுடைய கையில் தான் எல்லா விஷயங்களும் இருக்கிறது. உகல்லிபுல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் புரட்டி போடக்கூடியவன் நான் தான். அப்ப காலம் என்பது நான் தான். மனிதன் திட்டக்கூடியது யாரை திட்டுகிறான்? காலத்தை திட்டவில்லை, அவன் என்னை திட்டுகிறான். அப்ப காலம் என்பது அல்லாஹ்வாக இருக்கிறான். காலத்தினுடைய மகத்துவம் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு முன் முன் வருகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய கடமைகளை நாம் ஆராயும் பொழுதும் அதுவும் காலத்தின் மீதுதான், நேரங்களின் மீதுதான் பிரிக்கப்பட்டுள்ளது, கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஃபரதான தொழுகைகள் அதிகாலை பொழுது உதயமாகியவுடன் ஃபஜ்ருடைய தொழுகை, சூரியன் உதயமாகி ஒரு ஈட்டியின் ஒரு ஒரு நிழல் அளவு வந்தவுடன் லுஹருடைய தொழுகை, இரண்டு அளவு நிழல் வந்தவுடன் அசருடைய தொழுகை, சூரியன் மறைந்ததும் மகரிபுடைய தொழுகை, முழு இருட்டு வந்ததற்கு பின்பாக இஷாவினுடைய தொழுகை நேரத்தின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மாதத்திலே ரமதானுடைய மாதத்திலே நோன்பு கடமை, ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஹஜ்ஜுடைய கடமைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஒரு வருடத்திற்கு பூர்த்தி பூர்த்தியானதற்கு பின்பாக ஜகாத்துடைய செல்வத்தை அவன் வெளியாக்க வேண்டும். காலங்களின் மீதும் நேரங்களின் மீதும் இஸ்லாமிய கடமைகள் ஐந்து கடமைகள் நான்கு கடமைகளும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய முன்னோர்கள் இந்த நேரங்களை சரியான முறையில பயன்படுத்தினார்கள். வீணானவற்றில் அவர்கள் கழிக்கவில்லை.
நம்முடைய முன்னோர் நமக்கு முன்மாதிரி. லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விஷயத்திலே அவருடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் கூறியிருக்கிறானே. தஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய வாழ்க்கையில் பத்து வருட காலம் உழைப்பு செய்தார்கள். தொடர் உழைப்பு, நிற்காமல் உழைப்பு செய்தார்கள். அல்லாஹ் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தான். முழு உலகத்திலேயும் மூலை முடுக்குகளிலேயும் இன்று இஸ்லாம் பரவி இருக்கிறது. அவர்கள் உழைப்பு செய்தது மதீனாவிலே, ஆனால் தொடர் உழைப்பு, நேரத்தை வீணாக்காமல் அவர்கள் உழைப்பு செய்தார்கள். பத்து வருடத்திலே அவர்கள் உழைப்பு செய்ததனுடைய பிரதிபலன் இன்று முழு உலகத்திலேயும் இஸ்லாம் இருக்கிறது. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டுவார்கள், அல் வக்து கஸ்ஸைஃப், நேரம் என்பது வாளை போன்று கூர்மையானது. வாள் எப்படி ஒரு விஷயத்தை துண்டாக்கி விடுமோ அது போன்று மிக கூர்மையானது நேரம். இல்லம் யக்தஉக இல்லம் தக்தஉஹு யக்தஉக, நீ அதனை துண்டிக்கவில்லை என்று சொன்னால் அது உன்னை துண்டித்து விடும். நேரத்தை நீ துண்டிக்கவில்லை என்று சொன்னால் அது உன்னை துண்டித்து விடும். அதாவது நீ அதனை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை, அதனை நீ வீணாக்கி விட்டாய் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அதற்கு மிகப்பெரிய கை செய்தப்படுவாய் என்பதை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான முறையிலே கூறி காட்டியிருந்தார்கள். நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்தியவர்கள் வரலாறு ஏடுகளில் நிரம்பி கிடக்கிறார்கள். வரலாறு ஏடுகளில் நாம் பார்க்கும் பொழுது ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். ஒரு குறுகிய காலத்துல மிகப்பெரிய நன்மையை செய்தவர்கள் இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், இரண்டாயிரத்தி பதினைஞ்சுல ஆஸ்திரேலியால அலி பனாத் என்ற ஒரு மான் ஒரு வாலிபர், முப்பத்தி ஆறு வயது நிரம்பிய ஒரு வாலிபர், உலகத்தினுடைய எல்லா விதமான செல்வமும் அவரிடத்தில் இருந்தது. மிகப்பெரிய ஒரு பணக்காரர், மிகப்பெரிய கோடீஸ்வரர். பல பங்களாக்களை வாங்கியிருந்தார். பல கார்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செலவுகள் செய்து கார்களை வாங்கி அவருடைய வீடுக்கு முன்பாக நிற்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆடை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷூ, ஒவ்வொரு காலணி அணிந்து கொண்டு செல்வார் வெளியே. மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவருக்கு பல்வலி வந்துச்சு. பல்வலி வந்ததும் டாக்டரை, மருத்துவரை சென்று அணுகி சென்று அணுகிறார். மருத்துவர் பார்த்து விட்டு கை விரித்து விடுகிறார். இதற்கு மேல எங்களால காப்பாற்ற முடியாது. எதற்கு போனாரு? பல்வலின்னு போனாரு. அவங்க சொல்லிட்டாங்க, இதற்கு மேல உங்களுடைய உயிரை எங்களால காப்பாற்ற முடியாது, உங்களுக்கு கேன்சர் நாலாவது ஸ்டேஜில் இருக்குது, இதற்கு மேலாக உங்களை எங்களால் காப்பாற்ற முடியாது, ஏழு மாதம் நீங்க உயிரோடு இருப்பீங்க, ஏழு மாதம் தான் உங்களுக்கு அவகாசம், அதற்கு பின்பாக மௌத்தாகி விடுவீர்கள் என்பதாக சொன்னாங்க. இப்ப அந்த வாலிபர் அந்த ஏழு மாதத்தை சரியான முறையிலே பயன்படுத்தினார். அந்த காலத்தை அவர் சரியான முறையிலே சுதாரித்து கொண்டார். என்னிடத்தில் இருக்குவது ஏழு மாதம், அந்த ஏழு மாதத்தை, அந்த கால தவணையை நான் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்கிறார், தன்னுடைய பங்களாவை விற்கிறார், தன்னுடைய உயர்ந்த கார்களை விற்கிறார், தன்னுடைய ஆடைகளை விற்கிறார், தன்னுடைய எல்லா பொருள்களையும் விற்கிறார்.
விரித்து காசாக பணமாக ஆக்கிறார். அந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து டோகோ என்ற அமெரிக்க ஆப்பிரிக்கா நாடு, மிக ஏழ்மையான ஒரு நாடு, டோகோ என்ற ஒரு நாடு இருக்குது. அங்கு செல்கிறார். அங்கு சென்று அனாதைகள், குழந்தை அனாதையான குழந்தைகள், ஏழையானவர்கள், இன்னும் விதவையான மக்களுக்கு உதவுகிறார். இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம் ஆன் the world என்ற ஆர்கனைஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சு அதன் மூலமாக முஸ்லிம்களுக்கு பல விதத்திலே உதவி செய்கிறார். ஏராளமான பள்ளிவாசலை கட்டுறார். ஏராளமான பள்ளிக்கூடங்கள், அங்கு படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பள்ளிக்கூடங்கள் இலவசமாக கட்டி கொடுக்கிறார். ஏராளமான இடங்களை வாங்கி அல்லாஹிற்காக வேண்டி வக்கப்பு செய்கிறார். இப்படியாக செய்து கொண்டே இருந்தார். ஏழு மாதங்கள் முடிந்து விட்டது. ஆனால் அல்லாஹ் அவருடைய விதியை இன்னும் முடிக்கவில்லை. இன்னும் அவருக்கு அல்லாஹ் தஆலா உயிரை மீதமாக்கி வைத்திருந்தான். இன்னும் அவர் தொடர்ந்து மூணு வருடம் இருந்தார். மூன்று வருடம், டாக்டர் சொன்னது ஏழு மாதம் தான். ஆனால் அல்லாஹ் அவருக்கு கொடுத்த வாழ்க்கை இன்னும் மூன்று வருடத்தை கொடுத்திருந்தான். அந்த மூன்று வருடத்தையும் அவர் சரியான முறையிலே பயன்படுத்தினார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூன்று வருடத்திற்கு பின்பாக பதிமூணு மே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் வஃபாத்தாகிட்டார். என்று யூடியூப்ல பார்த்தா கூட அவருடைய சம்பவம், அலி பனாத் என்று பேரை போட்டா கூட அவர் முழு டீட்டெயில்ஸும் வந்துவிடும். அவர் தன்னுடைய கடைசி காலத்துல வீடியோ கூட போட்டுட்டு போனார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலிருந்து நமக்கு படிப்பினை என்ன வேண்டும், நாம் இதிலிருந்து எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் தன்னுடைய அந்த மூன்று வருட காலத்தை பயன்படுத்தினார் அல்லவா? உலகத்துல தனக்கென்று ஒரு தனி பெயரை இடம் எடுத்துக் கொண்டார். அவர் மிகப்பெரிய செல்வந்தர், தன்னுடைய செல்வத்தை அல்லாஹிற்காக வேண்டி செலவழித்தார் என்பதாக அவர் பெயர் எடுத்துக்கொண்டாலும், நாளை மறுமையிலே அவருக்காக வேண்டி சொர்க்கத்திலே பல ஏக்கர் நிலங்களை அவர் வாங்கி கொண்டு சென்று விட்டார். அல்லாஹுடைய பாதைக்காக வேண்டி, அல்லாஹிற்காக வேண்டி பல லட்சக்கணக்கான ஏக்கர்களை வாங்கி வகஃபு செய்தார். பல பள்ளிவாசல்களை கட்டினார், பல பள்ளிக்கூடங்களை கட்டினார். இதன் மூலமாக எதனை அவர் சம்பாதித்தார்? சொர்க்கத்தில் அவர் இடம் வாங்கி கொண்டார். தன்னுடைய நேரங்களையும் தன்னுடைய காலங்களையும் சரியான முறையிலே பயன்படுத்தினார். இவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை அவர் பார்த்தார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெறும் பத்து வருட காலம், பத்து வருட காலத்திலே ஆட்சியிலே அரை ஆண் அரை பூமி முழு உலகத்திலேயும் அரை ஆட்சியை முழுவதுமாக ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆண்டு காட்டினார்கள். எப்படி? காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தினார்கள். எதற்கு செலவழிக்க வேண்டும் அதற்கு செலவழித்தார்கள். முழு பெரிய உயரத்தை தொட்டி காட்டினார்கள். இஸ்லாத்திலே மிக உயர்ந்த ஆட்சி அவர்கள் நடத்தி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக அதர் சஹாபாக்கள் சஹாபாக்கள் தம்முடைய காலங்களை சரியான முறையிலே பயன்படுத்தினார்கள். அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களாக ஆகினார்கள். ஹதரத் ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகிறது. அவர்களுடைய மை அவர்கள் இறந்ததற்கு பின்பாக நபி அவர்கள் அவர்களை குளிப்பாட்டினார்கள். குளிப்பாட்டி விட்டு அவர்களை எடுத்து செல்லும் பொழுது, ஜனாசாவை தூக்கி கொண்டு செல்லும் பொழுது நபி அவர்கள் பெருவிரலின் மூலமாக நடக்கிறார்கள். பெருவிரலாக நடக்கிறாங்க, உண்ணி உண்ணி நடக்கிறாங்க. சஹாபாக்கள் சுற்றி முற்றி பார்க்கிறாங்க, எந்த கூட்டமும் இல்லை. அப்புறம் எதுக்கு உண்ணி உண்ணி நடக்கிறாங்க என்ற ஒரு சந்தேகம். இப்ப நபி அவர்களிடத்துல அந்த ஜனாசாவுடைய அந்த செயல்கள் எல்லாம் முடிந்ததற்கு பின்பாக கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் இவருடைய ஜனாசாவை குளிக்க வைத்தார்கள். மலக்குமார்களுடைய கூட்ட நெரிசல் என்னை இந்த அளவு நெருக்கடித்தது, என்னால் சரியான முறையிலே நடக்க பாதத்தை பூமியில் வைக்க முடியவில்லை. நான் உண்ணி உண்ணி என்னுடைய பெருவிரலின் மூலமாக நடந்து சென்றேன். அந்த அளவு கூட்டம் நெருக்கடித்தது. எப்படி இவ்வளவு பெரிய அந்தஸ்து, வசீலுல் மலாய்கா என்று பட்டத்தை பெற்றார்கள். எப்படி எப்படி பெற்றார்கள்? தங்களுடைய காலத்தையும் தன்னுடைய நேரத்தையும் அல்லாஹிற்கு பொருத்தமான முறையிலே செலவழித்தார்கள். அல்லாஹும் ரசூலும் விரும்பக்கூடிய விதத்திலே செலவழித்தார்கள். இவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்தை அவர்கள் அடைந்து காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நம்மிடத்திலே நேரங்கள் இருக்கிறது, காலங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த நேர காலத்தை நாம் சரியான முறையில பயன்படுத்துவதில்லை. எவ்வளவு நேரங்கள் நம்மிடத்துல இருக்குது. இன்னைக்கு நாம சொன்ன என்ன சொல்லுவோம்? நேரமே கிடைக்கிறது இல்லை. யாராவது ஒருத்தர் பார்க்கணும்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? நேரம் கிடைக்கிறது இல்லை, அதனால என்னால் சந்திக்க முடியல. நேரம் கிடைக்கிறது இல்லை, அதனால இந்த நன்மையான விஷயத்தை என்னால் செய்ய முடியவில்லை. நேரம் கிடைப்பதில்லை, என்னால் ஃபஜ்ருக்கு முன் சுன்னத் தொழுக முடியல, என்னால முடியல. நேரம் கிடைப்பதில்லை, அதனால் லுஹருடைய முன் சுன்னத்தை என்னால் தொழுக முடியவில்லை. சுன்னத்தை முஅக்கதாவான பன்னெண்டு ரக்காயத்துகளை என்னால் தொழுக முடியவில்லை. நன்மையான காரியங்களை என்னால் செய்ய முடியவில்லை. என்ன காரியம், என்ன காரணம்? நேரம் கிடைக்கிறது இல்லை. வியாபாரம் சரியா இருக்கு, தொழில் சரியா இருக்கு, குடும்பத்தை கவனிக்கிறது, ஜாமான் வாங்கி கொடுக்கிறது, இதுவே எனக்கு நேரம் சரியா இருக்குது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போங்களேன். இன்றிலிருந்து ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி என்ன நிலைமை இருந்துச்சு? துணி துவைப்பதற்கு வாஷிங் மிஷின் கிடையாது, மாவு அரைப்பதற்கு மிஷின் கிடையாது, அடுப்பு கேஸ் கிடையாது. அடுப்பு கேஸ் கட்ட அந்த நெருப்பு எரிக்கணும்னா அரை மணி நேரம் ஆகும். அதுவும் மண்ணெண்ணெய் அடுப்புன்னா அந்த திரி அது சரியான முறையில் வச்சு இருக்குது, ஒரு பத்து நிமிஷமாவது அதுல வேலை ஆகும். ஆனால் அதுவெல்லாம் மிச்சப்படுத்தப்படுகிறது. கையில துவைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா இப்ப துணியை போட்டுட்டு அப்படி சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏராளமான விஷயங்கள், பயணங்கள் லேசாகிவிட்டது. முன்னாலெல்லாம் பயணம் செய்யணும்னா பல நேரங்கள், பல பல மணிக்கணக்கான நேரங்கள் ஆகும். இங்கிருந்து டவுன் போனா அரை மணி நேரம் ஆகும். இங்கிருந்து சென்னை போனா பல நாள் ஒரு நாளாச்சும் ஆகிரும். இப்ப பன்னெண்டு மணி நேரம் ஆகுது. குறுகிய நேரத்துல நாம் செயல்களை செய்து முடித்து விடுகிறோம். இப்ப மீதமுள்ள நேரங்களை நாம் எதில் செலவழிக்கிறோம்? எந்த வீணான விஷயங்கள் செலவழிக்கிறோம்? நாம் நம்மை நாமே கண்காணித்துக் கொள்ள வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம், கண்காணித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்முடைய நேரங்கள் தவறான வழியிலே செலவழிக்கப்படுகிறது. நம்மை அறியாமல் வீணான பேச்சுகள்ல செலவழிக்கிறோம், நம்மை அறியாமல் வீணான விளையாட்டுகள்ல செலவழிக்கிறோம். வீடியோ கேம் என்ற அடிப்படையில் வீடியோல உட்கார்ந்து நாம வீடியோ கேம் விளையாட ஆரம்பிச்சோம்னு சொன்னா அன்னைக்கு ஃபுல்லா விளையாட்டு கேம் தான், அன்னைக்கு ஃபுல்லா வீடியோ கேம் தான். இன்ஸ்டா, பேஸ்புக், யூடியூப், அதனுடைய எல்லா விதமான ஆன்லைனுடைய அந்த எல்லா விதத்திலையும் நுழைந்து விட்டால் பல மணிக்கணக்கான நேரங்கள் அதனை வீணடித்து விடுகிறோம். நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் சரியான முறையிலே நாம் பயன்படுத்த வேண்டும். எப்படி காசுக்கு நமக்குடைய காசினுடைய அருமை நமக்கு தருகிறது. ஒரு வியாபாரி தன்னுடைய மகன் ஒரு அத்தர் கடை வியாபாரி இருந்தார். அவர் ரெண்டு பாட்டிலை காட்டினார். தன்னுடைய மகனை இப்ப கடையில உட்கார வச்சு போறாரு, வெளியே போகிறாரு. ரெண்டு பாட்டிலை காட்டினார். ரெண்டு பாட்டிலும் ஒரே மாதிரி இருக்கும், பார்ப்பதற்கு ஒரே தோற்றம். சொல்கிறார், இந்த பாட்டில்ல உள்ள இது வந்து ரெண்டு ரூபா தான், வித்தா ரெண்டு ரூபாய்க்கு வித்தரலாம். இந்த பாட்டில்ல இருக்குது அது இருநூறு ரூபா, வித்தா இருநூறு ரூபாய்க்கு விற்கணும், அப்பதான் நமக்கு லாபம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மகனும் அவர் போனதுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கார், இந்த பாட்டில் ரெண்டு ரூபா, இந்த பாட்டில் இருநூறு ரூபா, இந்த பாட்டில் ரெண்டு ரூபா, இந்த பாட்டில் இருநூறு ரூபான்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒரு சிறிது நேரத்துல கஸ்டமர் வந்துட்டார். வாடிக்கையாளர் வந்து அவர் இடத்துல கேட்கிறார், இந்த இருநூறு ரூபா பாட்டில்ல இருந்து எனக்கு தாப்பா அப்படின்னு சொல்லி. இருநூறு ரூபா பாட்டில கையில கொடுத்தவர் திக்ர் செஞ்சுட்டே இருந்தது தடைப்பட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, இது ரெண்டு ரூபாய்க்கு வித்துட்டார். இருநூறு ரூபா பாட்டில ரெண்டு ரூபாய்க்கு வித்துட்டார். இப்ப வியாபாரி மீண்டும் வந்து பார்த்தால் இருநூறு ரூபா பாட்டில காணோம், ரெண்டு ரூபா பாட்டில் தான் இருக்குது. தன்னுடைய மகன்கிட்ட கேட்கிறாரு, எவ்வளவுக்கு வித்த? அவர் சொல்றாரு, ரெண்டு ரூபாய்க்கு வித்த. என்ன எவ்வளவு பெரிய நஷ்டத்தை, எவ்வளவு மடைய மடையனாக இருக்கிறாய், எத்தனை தடவை சொல்லிட்டு போன, அதட்டி உன்னோட கண்காணித்து சொல்லு கண்காணித்து சொல்லிட்டு தானே போன, என்ன ஒரு அசட்டுத்தன அசட்டுத்தனத்தோடு இருக்கிறாய் என்பதாக கண்டிக்கிறார், திட்டுகிறார். அடுத்து கடைசியில அந்த மகனுக்கு ஒரு மன மன உளைச்சல், எவ்வளவு பெரிய லாஸ் ஏற்படுத்துறார் நம்மளோட வாப்பாக்கு, இருநூறு ரூபா லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அந்த நாள் ஃபுல்லா சாப்பிடல, தூங்கல சரியான முறையில. இப்ப இரவு வந்து வாப்பா சொல்றாரு, நீ வித்திய அந்த இருநூறு ரூபா பாட்டிலு அதுல வெறும் லாஸ் ஒன்றும் அவ்வளவு பெருசு ஒன்றும் கிடையாது, நான் ஆறு ஆறு பைசா என்ன வரைக்கும் எனக்கு லாபம் கிடைச்சிருக்கு, ரொம்ப கம்மியான லாபம், நஷ்டத்துக்கெல்லாம் போகல, ரொம்ப கம்மியான லாபத்துக்கு வித்து இருக்க, வேற எதுவும் கிடையாது. இதை கேட்டதும் அவருக்கு ஒரு சந்தோஷம். எப்படி இதன் மூலம் நமக்கு என்ன விளங்குகிறது, இதிலிருந்து படிப்பினை என்னன்னு சொன்னால், ஒரு பைசா கம்மியா குறைவான லாபத்திற்கு வித்ததற்கு திட்டுகிறார், அதட்டுகிறார். அதன் மூலமாக அந்த மனிதன், அந்த பையன் நாள் முழுவதும் கவலையாக இருக்கிறார். எதற்காக வேண்டி? வெறும் கொஞ்சம் பைசா லாபம் வச்சு வித்ததுனால. இன்னைக்கு மணிக்கணக்கான நேரங்களை நாம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். எந்த நேரங்களின் மீது அல்லாஹ் பதினெட்டு முறை குர்ஆனிலே சத்தியம் செய்தானோ அந்த நேரங்களை நாம் வீணாக்கி கொண்டு கொண்டிருக்கிறோம். எந்த நேரங்கள் சென்று விட்டால் மீண்டும் கிடைக்காதோ அப்படிப்பட்ட நேரங்களை நாம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். டீ கடையில் உட்கார்ந்து சும்மா உட்கார்ந்து பேசி பேசி நேரம் கழியுது. நேரத்தை நாம் வீணான முறையிலே கழிந்து கொண்டு இருக்கிறோம். நாளை மறுமையிலே கேட்கப்படும், உன்னுடைய நேரங்களையும் காலங்களையும் உன்னுடைய வாலிபத்தையும் உன்னுடைய வயோதிகத்தையும் எப்படி கழித்தாய் என்ற கேள்வி நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் கேட்பான், என்னிடத்திலையும் கேட்பான், உங்களிடத்திலையும் கேட்பான், எல்லாரிடத்திலையும் கேட்பான். நேரத்தை சரியான முறையிலே நிர்வகித்து அதனை நாம் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் கை சேதத்துக்குள்ளானவர்களாக ஆகிவிடும். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எந்த நேரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறானோ, எந்த அவகாசத்தை நமக்கு கொடுத்திருக்கிறானோ, அந்த அவகாசத்தையும் அந்த கால தவணை முறையையும் சரியான முறையில் பயன்படுத்தி இறை பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன்.